அந்த முதுகுக்கு வந்துட்டு எக்ஸசைஸ் கொடுக்கணும். அதுக்காண்டி வந்து கொஞ்சம் கூட அடுப்பு கொஞ்சம் ஒரு ஸ்வீட் தானே தோவி மாதிரி பிளம்ஸ் காணல என்ன வாசிக்க.
அது சாப்பிட நினைக்கணும். அம்மாவுக்கு சோறு குறைவு சரியான.
ம்
அப்போ இப்போ இனிப்பா செய்து வச்சா அம்மாவுக்கு ஓமண்டு சொல்லணும்.
ம் ஓ அனைவருக்கும் வணக்கம்.
பார்,
நான் விதுசன்.
நான் பிஸியா
இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமை போல் வந்துட்டு எங்கள் வீட்டு மூத்தத்தில் இருக்கிறோம்.
முத்தத்தில்.
ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்துட்டு நானும் அம்மா அந்த அம்மா வந்துட்டு ஒரு சமையல் செய்ய போகிறோமே. நம்ம தம்பிக்கு வந்துட்டு தொண்டை நோவுன்னு சொல்லி படுத்துருக்கான் உள்ளுக்குள்ள.
ம்
அப்போ வந்து தம் வரையிலையேண்டு ஓகே கணக்கு தினம் கட்டினா அப்புறம் தம்பிக்கு அடிச்சு போடுனா அப்போ வீடியோக்கு வரையிலையா அப்போ இல்லாண்டு படுத்துருக்காங்க இருக்கட்டும். இன்றைய தினம் நாங்கள் வந்துட்டு என்ன செய்ய போகிறோம்?
நாங்கள் அவல்ல
அவளில் தானே என்ன செய்ய போகிறோம்?
தான் செய்வோம். செய்யக்கப்போ
இன்றைக்கு வந்துட்டு அவளில் வந்துட்டு வித்தியாசமான ஒரு ஸ்வீட் தான் வந்துட்டு செய்ய போகிறோம்.
இனிப்பா
இப்போ இனிப்பாக வந்துட்டு இன்றைக்கி அம்மா மாமியில் அம்மா மாமி வந்து கிளினிக் போனோம். இன்னும் வரையில என்ன அப்போ வந்து வரையில. அப்போ நானும் அம்மா தான் இந்த சமையல் செய்ய பண்ணுறாங்க. இல்லை காய்ச்சி கொண்டு இருக்கோமே, காய்ச்சி கொண்டு இருக்கிறோம்.
கழிச்சு கொண்டு இருக்கிறோம். மழை வரப்போகுது.
ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ வந்துட்டு நல்ல மழை பெஞ்சு கொண்டு இருந்து இப்போ நான் அதான் வந்துட்டு பின்னேற டைம் ஆகி இப்போ நேரம் வந்து அஞ்சு முக்கால் ஆகிட்டுது.
முன்ன முதல்ல இருக்க வந்து திரும்பி போனாங்க.
ஓ இல்லை அடுத்து வச்சுட்டு இருக்க மழை வந்துட்டு அப்போ வந்துட்டு உள்ளே போயிட்டோம். ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னே உங்கள் சேனல் கரம் ஃபஸ்ட் டைம் பண்ணிக்கண்டா
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது இல்லை
அதில் பெல் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ அவங்க நாங்கள் எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்க்கலாம்.
பாப்பா.
ஓகே, இப்போ வந்துட்டு நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போமே. நம்ம சொல்லுங்க.
அவல் நூறு கிராம், கொஞ்சம் தேங்காய்ப்பூ நூறு கிராம் சர்க்கரை, வேர்க்கடலை
அவல் நூறு கிராம், கொஞ்சம் தேங்காய் பூ, நூறு கிராம் சர்க்கரை, வேர்க்கடலை. என்ன கச்சான்னு சொல்ல மாட்டீங்களே, கச்சான் பிளம்ஸ் என்ன, ஆ ஏலக்காய் தூள்.
ஆ கச்சா ஏலக்காடை கொட்டாத ம்
இப்போ வந்துட்டு ஃபஸ்ட் என்ன செய்ய போறீங்க?
வறுப்பம் அவலை.
அதுக்கு முன்னே வந்துட்டு அடுப்பை மூட்டுவேன். அடுப்பு மூட்டாக அப்படி வந்துட்டு ரெண்டு நாள் தேவை நினைக்கிறேன்.
ஆ வந்து இல்லை
பார்ப்போமா அவ்வளோ நேரமா மழையும் பட்டு அதை தான் நான் ரெண்டு நாள் ஆகும் வந்து காய பண்ணிலாம் எடுக்க.
மழை பட்டு எடுத்தடா.
அப்படியே வந்துட்டு நானும் வந்துட்டு இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். ஏன்னு சொன்னால் காது வந்துட்டு அடைச்சி போட்டு, ஏன்னா நித்திர அழும்பே இன்னும் காதுக்கு போன மாதிரி இருந்தது.
வண்டு போட்டுதோ
வண்டு போட்டு போகலாம் கிடக்கு, அதுலேருந்து காது குத்து சரியா. இப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போக போகணும் எடுத்துட்டு.
வண்டு
ம் கொஞ்ச நேரம் இருக்கணும். வண்டு போனால் என்ன காதுக்குள்ள பாவம் தானே. கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ நாங்கள் அடிப்பா அப்போ எப்படி இருக்கும்?
ஓ வண்டு போனால் அப்படி இருப்பீங்க. எறும்பு போனாலே இருக்குல்ல, அது வண்டு போட்டுதான்
அதான் என்னன்னு தெரியாங்களா எனக்கு செத்துட்டு போல எனக்கு போன வண்டு.
பயத்தில்.
ஓ இப்போ வந்து இந்த அடுப்பை நாங்கள் மூடிட்டு பார்ப்போமே. என்ன செய்ய போறீங்க?
வறுப்பம்
வறுப்போமே என்ன அப்போ நான் அந்த முதுகுக்கு வந்துட்டு எக்ஸசைஸ் கொடுக்கணும்.
அகப்பை
அதுக்காண்டி வந்து கொஞ்சம் கூட அடுப்பு கொஞ்சம் தூரத்தில் வச்சுக்கிறது என்ன அப்படியே
என்ன கணக்கு விடு.
கொஞ்சம் சிரிச்சு கதைங்க.
நான் மாதிரி தான் காய்க்கணுமே. ம்
என்ன கதைக்கு
ஃபஸ்ட் டைமாக நானும் நீங்கள் தனியாக சமைக்கிறோம் என்ன? இன்றைக்கு அம்மம்மா அம்மா இல்லை, அம்மம்மா மழையும் தானே எங்களை.
அம்மா நான் வருவான்னு தானே எதிர்பார்த்தேன். உங்களை மழை
மழை பெஞ்சா இல்லாடவும் தானே ஒரேடியா பெய்யணும் மழை.
ஓ இப்போ இங்கேயும் தானே நேற்று நேற்று மேய்ச்சி வரி மழை.
அது என்ன ஒவ்வொரு இடத்துல பெய்யுது? ஆ
இந்த இங்கே அளவு இந்த சாதா பெய்தது இந்த காணையில் பிறப்பது.
ம்
அம்மா வருவா, வராம விடா.
இப்போ வந்து வரும் சொல்லுவோம்.
ஓ
ஓகே, இந்த கச்சானை வந்து நல்லபடியாக வறுக்கணும் என்ன?
ம்
ஓகே, நாங்கள் வந்துட்டு கச்சானை நல்லபடியாக வறுத்து போட்டு பார்ப்போம். இப்போ வந்துட்டு கச்சான் நல்லபடியாக வறுவல் நம்ம பாருங்க, கருப்பு கலரில் வந்துட்டு கச்சானை நம்ம நான் உடைக்கணும் இது.
ம் போகிற கலட்டி தாங்க, நான் அவளை வரக்கிறேன்.
ஆ சரிங்கோ,
ம்
கை வச்ச ஒரு நாள் சரி எனக்கு. ம் ம் அவலை போடுவோமே.
போடு. ம்
அவள் சரி, நீங்கள் காட்ட தேவையில்லை. ஐயோ கவம் இருந்துட்டேன் மண்ணுக்கு அப்படியே.
தெரியும். கவ்வமண்ணா நல்ல மழை வரப்போகுது, பின்னால் நுழம்பு ஏற்றுது.
ஓ குணம் பூத்துதோடா. ஆ
ஏ அப்போ ஒன்றும் இல்லை, ரத்தம் இல்லை.
ம்
அவத்துல ரத்தம் பெற
வா கச்சான் ஜூஸ்.
புத்தி இல்லாதால்தான் அடுப்பால் ராக்கி தர
ஓகே, இந்த இப்போ அவள் வர
அவளை வறுத்து என் அடுப்பு அப்படி மிளகா எரியுது.
ம் மல்லோடைய வறுத்தெடுத்தாச்சு நம்ம பாப்போம்.
வறுபட்டுது
வறுவல் அவல் தானே.
இப்படி நொறுங்கணும்.
ம் இதில் போடுவோம். கச்சானே வந்து வெள்ளை புள்ள உடைக்கிறோம், கை நோறணும் இஞ்சி அப்பு.
இப்படி சத்தம் கேட்கும்.
சரி, வெள்ளை சத்தம் கேட்கலையே.
ம்
ஓ மேன இங்கே ஒரு மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளை தெரியுது, வெள்ளை கச்சான் தெரியுது வேணுமா?
சரி, முதல்ல அடிச்சு கொண்டுடுவோம்.
என்னது என்ன தடிக்கணும் இப்போ?
இப்போ இந்த இது கச்சானை உருட்டி போட்டு அடிச்சு ரவையை இந்த இதையும் அடித்து கொண்டு வந்துட்டு பார்ப்போம்.
இல்லை ம் ம் எதையும் அடிக்கணும் சொல்லுங்க அதையும்.
அந்த அவல் அவல்
எந்த அவளையும் கச்சானையும் வந்து அடிக்கணும் மிக்சியில்.
கச்சானை
மிக்சியில் ஆ தேங்காய் போடுங்க, நான் வறுத்தல.
தேங்காய் பூ இருக்க வறுப்போம். அப்போ தான் கொஞ்சம் வச்சு எடுக்கலாம் நாங்கள்.
ம் ஓ சரியா சொல்லுது, உங்களுக்காண்டி தான் உண்டாக்கிறேன்.
மண்டா புளிச்சு போகாது.
ம் ம் ம்
வச்சு எடுக்கலாம். வச்சுட்டு அவ குடிக்க சாப்பிடலாம்.
ம் இதெல்லாமே பழகிக்கணும் உங்களுக்கு.
நான் இருக்கா விட்டு நான் மேலே பார்த்தால் எதையும் கேட்டால் யாரும் சாப்பிட்டு பார்த்தா அதை கடையில் வாங்கினா நான் இருக்கா செய்து பார்ப்பேன்னு நினைக்கிறேன்.
ம் ஆ செய்கிற சிலவு அப்புறம் இது சிலவு தானே. ஓ
அதுக்காண்டி சாப்பிட்டு பார்த்துட்டு செய்கிறோம்.
ஓகே, இது நாங்கள் வந்து நல்லபடியாக மிக்சியில் அடித்து போட்டு பார்ப்போம்.
சரி, கச்சானே முடியுமோ?
கச்சானையும் அவலையும். ம் சரி.
சரி, போடுவோம்.
ஓகே, இப்போ என்ன போட போகிறீங்க? கச்சான் சர்க்கரை
சர்க்கரை போட்டுட்டு தண்ணி விடுவோம்.
தண்ணி விட போகிறோம் பாருங்க.
இது கொதி வந்தால் சரி, போட்டு கிண்டலாம்.
ம் ஆ இங்கே புலம்ச காணல வாசிங்க.
கொதிச்சு வர கிண்டலாம். சாப்பிட நினைக்க நின்னது நீங்கள் எப்படி சாப்பிட்டாலும் நீங்கள் சாப்பிடுறோம்.
கச்சானை பாருங்க, நல்ல தூள் அடிச்சா இங்கே.
வினோசு பாவன்
ஆமாண்ணா ஆமாண்ணா தொண்டை நோவு பிள்ளைகளே
அதுக்கப்புறம் என்ன ஊற்றுவோம்?
இல்லை தெரியல
ம் கனவாத அவனோட
பூசட்டையில்
ம் கவுத்து கொடுக்குறதோ அவன் சொன்னான் சாப்பிட்றது இல்லைன்னு.
சரி அவன் சாப்பிடணும். நம்ம வீசு இல்லை, அவன் நம்ம வீசு.
என்ன கௌதம் சாப்பிட்றது இல்லை? அம்மா வேற நான் பாவம் அம்மாவுக்கு சோறும் குறைவு சரியான.
ம்
அப்போ இப்போ இனிப்பா செய்து வச்சு அம்மாவுக்கு கொடுக்கலாம்.
ம் என்ன புடிச்சாச்சு?
சரியாச்சு.
சர்க்கரை நல்லபடியாக கரைஞ்சி வரணுமோ?
ஓ நல்லா கொதிச்சு வரட்டும்.
நல்லபடியாக கொதிச்சு வரட்டுமா?
போட்டுட்டு நாங்கள் மூடு இப்படி மூடி பழகு எல்லாம் அடிச்சு எடுத்ததெல்லாம் போடுவோம்.
சர்க்கரை கொதிச்சுட்டு என்ன? ம் இப்போ கச்சான் தான் போட்டது.
இல்லை அவல்
அவ அவெல்லாம் இதே போட கச்சானையும் போடுவோம். அடிச்சு வச்ச கச்சானையும் போடுவோம். அப்படியே வா, எப்படி இருக்கணும் மட்டும் வைப்பாங்க.
நல்லா திரண்டாங்க. இதையும் போடு.
இல்லை
ம் தேங்காய் அந்த மாதிரி தான் இருக்கும் தெரியும். வா அது
கம்பேர் கிட்ட வழியா ஒரு ஸ்வீட் தானே தொழில் மாதிரி. இதையும் போட்டோம், ப்ளம்ஸையும் போடுவோம் பாருங்க.
ம்
நல்லா கிடக்குன்னு வேறு லெவல், வேறு லெவலில் கிடக்கு.
சும்மா கடி வடும் வேற லெவல்
ம் ஆ பார்க்கவே வேறு லெவலுங்க. இதே போட போறீங்க?
விளம்படப்படுறோம்.
இதில் போட்டுருக்கலாம் இந்த இது புல்லு.
உண்மையாக இதில் இருந்து என்னால் செய்யல. அதான்
ஆமாம், இவ்வளோத்துக்கும் புல்லாக வேணும் நினைக்கிறேன்.
அது காணும்.
இல்லை, இவ்வளோத்துக்கும் ஃபுல்லாக வேணும் நினைக்கிறேன்.
இருக்கிறது தக்கனதான் செய்யலாம். இல்லை வடிவா திறந்து
பார்க்க வேறு லெவலுக்கு. சரி போடுவோம். இல்லை இல்லை ஆற போடணும், போய் சாப்பிட்டு
ஏன் அங்கே போக போறீங்களோ? அது ஆற விடணும் எனக்கு தெரியும் தானே.
ரெண்டு பேரும் ஒன்றுமே சட்டியில் விட்டா வரணும் அப்படியே தொதல் மாதிரி.
சுதல் மே சுதல்.
ம் ஓகே மேம், நல்லபடியாக கொஞ்சம் பதமாக வரட்டும் பார்ப்போம்.
ம்
நல்ல பதமாக வந்துட்டா இப்போ ரக்குவோம் இதில் பாருங்க.
கதை பேப்பர மாட்டேன்.
பொங்கல் மாதிரி கிடக்கு,
நீ இல்லையடா பேர் நான் ஆக்கி காட்டுறேன்.
சக்கரை பொங்கல் மாதிரி கிடக்கு. அவன் நாங்கள்
இது
ம் கிட்ட நம்ம என்ன செய்ய ப்ராப்ளம்.
இதை நான் துண்டு துண்டாக வெட்டி தருவேன்.
ம் நாங்கள் சாப்பிடுவோம்.
ஆறட்டுக்கும் பார்ப்போம்.
இது நாங்கள் ஆறு நல்ல பதமாக வரட்டும், சாப்பிட்ற வர மாதிரி நாங்கள் சாப்பிட பார்ப்போம். ஓகே, இப்போ வந்துட்டு நல்ல வாட்டியாக வந்துட்டு செஞ்சு முடிஞ்சுது. இங்கே பாருங்க, இங்கே லட்டு மாதிரி இருக்கு.
ம் லட்டு மாதிரியும் இருக்கலாம்.
இங்கே
நல்ல சொப்டாக இருக்கு. அம்மம்மாவுக்கு மந்த மாதிரி என்ன நல்லா இருக்குடா.
ஆ ம்
இது அப்படியே போய் இன்னும் வைக்கணும் ஒரு.
ம் நல்லா இருக்கு. காலை சாப்பிட நல்லா இருக்கணும்.
ம்
ஒருத்தர் கொடுக்காங்க. ஆ
தம்பிக்கும் இதுக்கெல்லாம் போட்டு ஆனால் நல்லா கிடக்கு. ஏலக்காய் தோல்
ப மழையும் வந்து பெஞ்சால நீரும் வந்து நல்லா போட்டுதானே.
இருண்டுடுத்து
ம்
அவ்வளோ போவோம் இல்லாதான பின்ன இப்படி இப்படி சின்ன சின்ன தான் இதுவும் செய்யலாம் எங்களால் என்ன.
ம் ம்
ம் ஓமண்டு சொல்லணும்
ம் ஓ ஓகே, இவ்வளோதான் வந்துட்டு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்க.
பார்.
உங்களுக்கு வந்து வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் ஒரு நாள் வந்து சொல்கிறோம், நீங்கள் வந்து கமெண்ட் ஒன்று சொல்ல மாட்டீங்களா?
ம்
தொட்டு பார்த்து தானே சரி நாங்கள் சொல்லியிருக்க முடியலன்னு. ஓகே, இப்போ வந்துட்டு இதோட வீடியோ முடிச்சுக்கொள்ளுவோம். சேனலுக்கு பெஸ்ட் டைம் அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட வீடியோவுக்கு பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும்.
ம் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.